மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 1ஆம் தேதி வர்ற முதல் பருவ தேர்வுக்கு மொதல் 2 இயல் திருப்புதல் பார்த்தாச்சு. இன்றைக்கி மூணாவது இயல் பார்க்க போகிறோம். மூணாவது இயல் பக்க எண் 45 கடலுங்கிற ஒரு செய்யுள் பாடல். மூணாவது இயலில் உள்ள பாடலும் நாலாவது இயலில் உள்ள பாடலும் மனப்பாட பாடல் கிடையாது. நீங்கள் புத்தக பயிற்சி மட்டும் படித்தா போதும், சரியா? புத்தக பயிற்சியில் உள்ள சொல் பொருள், பாடல் பொருள், அடுத்தது பக்க எண் 47 உள்ள புத்தக பயிற்சி எல்லாமே வினாக்களுக்கு விடையளிக்க 2 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. கடல் நமக்கு என்னென்ன வளங்களை அளிக்கின்றன. அடுத்த வினா, பாடல் பொருளை சொந்த நடையில் எழுதுக. அந்த பாடல் பொருளை படிச்சுக்கிடணும். அடுத்தது உரைநடை, படம் இங்கே பழமொழி எங்கே. இந்த பாடத்தில் பக்க எண் 51 உள்ள புத்தக பயிற்சி, பக்க எண் 52 பொருத்தமான சொல்லை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க, சொல்லை இடமாற்றி பழமொழியை கண்டுபிடிக்க, அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. இது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஒரு 4 வினாக்கள் இருக்கு இல்லையா? பழமொழி என்பது யாது, விடுகதை என்றால் என்ன, கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன, இந்த பாடத்தில் நீ அறிந்து கொண்ட பழமொழிகளை பட்டியலிடு. இது எல்லாமே ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பக்க எண் 60 சரியான சொல்லை தெரிவு செய்கன்னு இருக்கு இல்லையா? எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள். இந்த இலக்கணத்தை ஒரு திருப்புதல் பார்த்துருங்க. அடுத்தது பக்க எண் 66 உள்ள புத்தக பயிற்சியை கொஞ்சம் திருப்பி பார்த்துக்கோங்க. சரியான சொற்களை எடுத்து பொறுத்துக, பின்வரும் சொற்களை கொண்டு சொற்றொடர் உருவாக்கலாமான்னு இருக்கு இல்லையா, அதை படிச்சுக்கோங்க. இப்போ இயல் 4 எதனாலே எதனாலேங்கிற ஒரு பாடல். இந்த பாடல் வந்து மனப்பாட பாடல் கிடையாது. இயல் 1லையும் 2லையும் உள்ள 2 பாடலும் மனப்பாட பாடல். இயல் 3 4 உள்ள பாடல் மனப்பாட பாடல் கிடையாது. புத்தக பயிற்சி மட்டும் படித்தா போதும். அடுத்த பாடம் உரைநடை, அறிவின் திறவுகோல். இதுலேயும் 74வது பக்கம் 75வது பக்கத்தில் உள்ள புத்தக பயிற்சி, சரியான சொல்லை தெரிவு செய்க, வினாக்களுக்கு விடையளிக்க, பொறுத்துக, 3 இருக்கு இல்லையா, அதை மட்டும் படித்தா போதும். அடுத்தது இலக்கணத்தில் பெயர் சொல்லும் வினை சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்கை, இது மட்டும் கொஞ்சம் திருப்பி பார்த்தா போதும். துணைப்பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற வினா விடைகள்லாம் படிக்க வேண்டாம். செய்யுள் உரைநடை இதுக்குள்ள புத்தக பயிற்சியும் வினா விடைகளும் படிங்க. துணைப்படத்துக்கு பின்பக்கம் உள்ள புத்தக பயிற்சிகளை மட்டும் படிங்க. எண் 82 ஒரு 5 வார்த்தை கொடுத்து தொடரில் அமைத்து எழுதுகன்னு எழுதியிருக்காங்க இல்லையா? பறவை, விமானம், முயற்சி, வானவில், மின்மினி. இது ஏற்கனவே நம்ம புக்கில் எழுதியிருக்கோம், அதை ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. அதுக்கடுத்து 83வது பக்கத்தில் உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. அந்த 83வது பக்கம் முழுவதும் படிச்சுக்கோங்க. பாடலை நிறைவு செய்க, வண்ண எழுத்தில் உள்ள பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் எழுதுக. இது எல்லாமே ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்போ மூணாவது இயலும் நாலாவது இயலும் ரிவிஷன் பார்த்தாச்சு.
கடல் செய்யுள்ள 2 வினாக்கள் இருக்குது. ஒன்று கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? மீன்வளம், முத்துக்கள், சிற்பி, மலைவளம் ஆகியவை கடல் நமக்கு அளிக்கும் வளங்களாகும். அடுத்தது பாடலின் பொருளை சொந்த நடையில் எழுதுக. இந்த கடல் பாடலோட பொருளை சுருக்கி எழுதணும். கடல் எல்லை இல்லாமல் பறந்து விரிந்திருக்கும். கடல் அலைகள் இரவு பகல் ஓய்வின்றி வீசிக்கொண்டிருக்கும். கடல் அலைகளுக்கு ஓய்வு கிடையாது. கடல் அலையின் ஓசை இடியோசை போல் இருக்கும். கடலில் உள்ளே மலைகள் மூழ்கியுள்ளன. கடலில் எண்ணில்லாத மீன்வளம் உள்ளது. முத்துக்களும் சிற்பிகளும் கடலில் கிடைக்கின்றன. கடலே மழையை தருகிறது. பெய்த மழை நீரையும் அடக்கிக் கொள்கிறது. கடலின் பெருமையை எவராலும் எடுத்து கூற இயலாது. அடுத்தது படம் எங்கே பழமொழி எங்கே? இந்த பாடத்திற்குரிய வினாவிடை. பழமொழி என்பது யாது? பழமொழிகள் என்பவை நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். அடுத்த கேள்வி, விடுகதை என்றால் என்ன? ஒன்றிரண்டு வரிகளில் ஒரு பொருளை மறைபொருளாய் விவரித்து கூறும் புதிர் விடுகதை. கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை மரப்பொந்திலிருந்து எடுத்து காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு கிளி ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி என்று ஆசையாக அழைப்பார்கள். நாலாவது கேள்வி, இந்த பாடத்தில் நீ அறிந்து கொண்ட பழமொழியை பட்டியலிடுக. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, இக்கரைக்கு அக்கறை பச்சை, ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும், ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அவ்வளோதான். துணை பாடத்தில் உள்ள வினாக்கள் வேண்டாம். அடுத்து நாலாவது எல்லை எதனாலே எதனாலே செய்யுள். இதில் ரெண்டே ரெண்டு கேள்வி தான். ஒன்று, வானவில் எப்படி தோன்றுகிறது? வானில் உள்ள நீர்த்துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. அடுத்த கேள்வி, கடலில் அலைகள் ஏன் உண்டாகின்றன? பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. அடுத்தது அறிவின் திறவுகோல் உரைநடை. இதில் உள்ள வினாக்கள். மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டறிய எந்த நிகழ்ச்சி காரணமாக இருந்தது? ஐசக் நியூட்டனின் வீட்டுத் தோட்டத்தில் ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் ஒன்று கீழே விழுந்தது. இந்த ஆப்பிள் மேலே வானத்தை நோக்கி செல்லாமல் கீழே விழ காரணம் என்ன என்று ஐசக் நியூட்டன் சிந்திக்க தொடங்கியதே புவியீர்ப்பு விசை கண்டறிய காரணமாகும். அடுத்த கேள்வி, ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமான நிகழ்வு எது? பூங்கா ஒன்றில் சீசா விளையாடி கொண்டிருந்த சிறுவன் அந்த மரப்பலகையின் மீது ஒரு குண்டூசியால் கீறி கொண்டிருந்தான். பலகையின் மறுமுனையில் இருந்த பையன் தன் காதை பொத்தி எழும் ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தான். ஒரு முனையில் குண்டூசியால் கிறுக்குவது மறுமுனையில் தெளிவாய் கேட்டது. இதனை வேடிக்கை பார்த்திருந்த மருத்துவர் விடை காண எண்ணி சிந்தித்தார். மரம் போன்ற திடப்பொருள் ஒலியை பெருக்கும் என கண்டார். அதுவே ஸ்டெதஸ்கோப். அந்த மருத்துவரை இரேனே லெனக். அதுவே ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கான நிகழ்வாகும். அந்த மருத்துவர் இரேனே லெனக். நாலாவது கேள்வி, நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஜேம்ஸ் what. அடுத்த கேள்வி, அறிவியல் அறிஞர்களிடம் உற்றுநோக்கும் திறன் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. இந்த 4 பேரும் செஞ்சதை அப்படியே வரிசையை எழுதிட வேண்டியதான். ஆப்பிள் மரத்திலிருந்து விழுவதை கண்ட ஐசக் நியூட்டன் புவிக்கு ஈர்ப்பு விசை உண்டென கண்டார். மரத்தில் கீறி விளையாடிய குழந்தைகளின் செயலை வேடிக்கை பார்த்த மருத்துவரே ஸ்டெதஸ்கோப் கருவியை கண்டவர். அவர் இரேனே லெனக். அடுத்தது நீராவியை கண்டு நீராவி இயந்திரத்தை கண்டவர் ஜேம்ஸ் what. இந்த 3 எழுதுனா போதும். வினாக்களை எல்லாம் இப்போ ஒரு தடவை திருப்புதல் பார்த்தாச்சு. இதை பார்த்து நோட்டில் எழுதியிருந்தால் அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க, சரியா? அடுத்தது மாதிரி வினாத்தாள். கொஸ்டின் எப்படி வருங்கிறத பற்றி ஒரு சின்ன திருப்புதல். முதல் ரோமன் லெட்டர், உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதை படித்து பார்த்து அதுக்கு கீழே உள்ள வினாக்களுக்கு நீங்கள் விடை எழுதணும். வாசித்தல் பயிற்சியை நல்லா வாசித்து பார்த்து எழுதணும். இப்போ எப்படின்னு நான் வாசித்து காட்டுறேன். தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகை மூலம் வானத்தின் நைட்ரஜன் ஆக்சைடுகள் அதிகரிக்கின்றன. தொழிற்சாலைகள் மிகுந்துள்ள நாடுகளிலும் மோட்டார் போக்குவரத்து அதிகமாக உள்ள பிரதேசங்களிலும் அமிலமழை அதிகமாக பெய்வதாக கண்டறிந்துள்ளனர். நிலப்பரப்பில் கால்சியம் கார்பனேட் 10 மில்லி கிராமுக்கு குறைவாக இருந்தால் அந்த நிலப்பரப்பில் அமிலமழையின் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அமிலமழை அடிக்கடி பெய்யும் இடங்களில் கடல் பகுதி மீன்களும் சின்னஞ்சிறு உயிரினங்களும் உயிரிழக்க நேரிடுகின்றன. இப்போ வினாக்கள். மொதல் கொஸ்டின், அமிலமழை எங்கு அதிகமாக பெய்கிறது? தொழிற்சாலைகள் மிகுந்துள்ள நாடுகளிலும் மோட்டார் போக்குவரத்து அதிகமாக உள்ள பிரதேசங்களிலும் அமிலமழை அதிகமாக பெய்கிறது. இதான் இதனோட பதில். இந்த மாதிரி அந்த பத்தியிலேயே எல்லா பதிலும் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு பொருள் தருகன்னு 3 கொடுத்துருக்காங்க இல்லையா? அதிகரித்தல் அப்படின்னா என்னது? மிகுதியாகிறது. பிரதேசம் அப்படின்னா இடம், பாதிப்பு இழப்பு. இந்த மாதிரி இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு நீங்கள் விடை எழுதணும். அடுத்து ரெண்டாவது ரோமன் லெட்டர், சரியான சொல்லை தெரிவு செய்க. வினாக்கள் கொடுத்துருக்குது, விடையும் 4 விடை கொடுத்துருக்காங்க. அதில் சரியான விடையை எடுத்து நீங்கள் எழுதணும். அடுத்து மூணாவது ரோமன் லெட்டர், பொறுத்துக. ஒவ்வொரு புத்தக பயிற்சிக்கு பின்னாடியும் பொறுத்துக கொடுத்துருப்பாங்க, அதை படித்தாலே போதும். ஒவ்வொரு புத்தக பயிற்சிக்கும் பின்னாடியும் பொறுத்துக கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து செய்யுள் மனப்பாட பகுதி. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதல் 2 பாடல் மனப்பாட பகுதி, அதாவது தமிழின் இனிமையும் மூதுரையும். அடுத்தது வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. ஒரு வார்த்தை கொடுத்து அதில் ஒரு வாக்கியம் உருவாக்கணும்.
அடுத்தது பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. விடை அதிலேயே கொடுத்துருவாங்க. சரியான விடை எடுத்து நீங்கள் நிரப்புனா போதும். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடி உள்ள வினாக்கள் ஒரு 6 கொடுக்கப்பட்டிருக்கும். 6ல் ஏதாவது 4 கேள்விக்கு நீங்கள் பதில் எழுதுனா போதும். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இதுவும் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரியான விடையை மட்டும் எழுதுனா போதும். ஒவ்வொன்றுக்கும் கேள்வியே எழுத வேண்டாம், பதிலை மட்டும் கரெக்டாக எழுதுங்க. கேள்வி எழுத வேண்டியதில்லை. அடுத்தது சொல்லிலிருந்து புதிய சொல் உருவாக்குக. ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து 2 வார்த்தையோ 3 வார்த்தையோ உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க. அதுக்கடுத்தது கவிதையை நிறைவு செய்க அல்லது பாடலை நிறைவு செய்க அப்படின்னு ஒரு தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 2 வரி கொடுத்துருந்தா மீதி இருக்கிற 2 வரியை நீங்கள் புல் பண்ணணும். ஏற்கனவே எப்படி பரீட்சை எழுதணும்னு எல்லாமே போன வீடியோலையே சொல்லியாச்சு. All the best. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.